வணக்கம், big topic with Karthik Mayakumar. Israel versus Iran conflict இருக்குல்ல, இதில் சைபர் அட்டாக் சார்ந்த மிகப்பெரிய விஷயம் இப்போ ரிவியல் பண்ணப்பட்டிருக்கு. அதை பற்றியும் Israel prime minister Benjamin Netanyahu இந்த சொரோக்கா ஹாஸ்பிட்டல் இருக்கு பாருங்க, அங்கே நேரில் போய்ட்டு சில விஷயங்களை பேசியிருக்காப்ல. இது எல்லாத்த பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஐடிஎஃப் இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஐஏஎஃப் இருக்குல்ல, இஸ்ரேலி ஏர்ஃபோர்ஸ், இவங்க இந்த Iran வான் பரப்பில் முழுக்க முழுக்க ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் தான் அந்த இடத்துல Iran வான் பரப்பை அவங்க அனுமதி இல்லாமல் பயன்படுத்துகிற ஒரே நாடுன்ற பெருமை அவங்களுக்கு கிடைச்சிருக்க மாதிரி தான் அவங்க இந்த விஷயம் சொல்கிறாங்க. ஏற்கனவே ஈரானோட ரேடார்கள், அதான் ஈரானோட கண்கள், அதுதான், அது ஏற்கனவே அகற்றிட்டாங்க இஸ்ரேலு. ஸோ அந்த தைரியத்துல என்னவோ நாங்கள் Iran இல் எந்த மூலையிலேயே வான் பரப்பில் பறக்க முடியும், டார்கெட்டை ரீச் பண்ண முடியுன்றதை ஐடிஎஃப் இப்போ தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கு. இந்த ஈரானோட மிசைல் சிஸ்டம்ஸ், அப்புறம் ரேடார் இன்ஸ்டாலேஷன்ஸு, இதெல்லாம் இந்த இஸ்பஹான் அண்ட் டெஹ்ரான் இந்த பகுதியில் அதிகப்படியாக இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருந்திருக்கு. அது எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிட்டாங்களாம். டிஸ்மாண்டில் பண்ணிட்டு இருந்த விஷயத்தையும் இஸ்ரேல் சொல்லியிருக்கு. இது எல்லாம் தான் எங்களோட ஆப்ரேஷன்ஸ்க்கு பெரிய தலைவலி கொடுக்கறதா இருந்துச்சு. ஆனால் இனிமேல் எங்களுக்கு அந்த தலைவலி இல்லைங்க, அதை அடிச்சு முடிச்சிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரோ, இஸ்ரேல் அப்படி தான் சொல்லும், நான் Iran சப்போர்ட்டரு, நான் அப்படி இஸ்ரேல் சொல்றது அப்படி நம்புறதுன்னு கேட்டிங்கன்னா, நாம ஆரம்பத்துலேருந்து ரெண்டு தரப்பு செய்திகளும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், israel Iran தரப்பு செய்திகளை. அந்த வகையில் இது சார்ந்த ஒரு ஃபுட்டேஜே காட்டுற மக்களே உங்களுக்கு இதை ஐடிஎஃப்ஏ வெளியிட்டிருக்காங்க. அவங்க இவ்வளோ சொல்லியிருக்காங்களே, இதெல்லாம் நடந்ததற்கான சான்றுன்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபுட்டேஜ் அவங்களே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க உங்களுக்காக. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இது வரைக்கும் ரஷ்யா ஈரானுக்கு எந்த ஆயுதத்தையும் சப்ளை பண்ணல. ஏற்கனவே ஒரு மூன்று விமானங்கள்ல சைனா மட்டும்தான் ஈரானுக்கு ஆயுதங்களை வழங்கி இருக்கலாம்னு ஒரு டவுட் மட்டும் நிலவிக்கிட்டு இருக்கு. அதை கன்ஃபார்ம் பண்ணல. எப்படி இந்த ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல துருக்கியிலிருந்து கப்பல் பாகிஸ்தானுக்கு போயிட்டு அதுல ஆயுதங்கள் இருந்ததா தகவல் வந்துச்சு, கிட்டத்தட்ட அதே போலதான் இந்த விஷயம் பார்க்க முடியுது. எதுக்காக இந்த அளவுக்கு சப்போர்ட்டிவ் கண்ட்ரியா ரஷ்யா இருந்தும் ஈரானுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணலன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ரெண்டு கீ ரீசன்ஸ் இருக்குங்க. அதில் ஒன்று, ரஷ்யா பேலன்ஸ்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா யுக்ரைன் ரஷ்யா வார் முடிகிறப்ப ரஷ்யாவுக்கு ஃபேவராக எல்லா முடிவுகளும் வரணும்னா அமெரிக்கா கூட நிற்கணும். அமெரிக்கா ஜெலன்ஸ்கி மண்டையை கழுவணும். ஆல்ரெடி அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் ஏற்கனவே புட்டினுக்கு ஆதரவான ஸ்டாண்ட் எடுத்தாச்சு. ஸோ அதை மெயின்டைன் பண்ணணுமா? அதனால் அமெரிக்கா அண்ட் இஸ்ரேல் இவங்க ரெண்டு பேரையோட சேர்த்து ஈரானை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இவங்க ஆயுதங்களை சப்ளை பண்ணாமல் இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே யுக்ரைன் வார் இன்னும் பெருசாக போய்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல நார்த் கொரியா உள்ள வந்து ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில நாடுகள் ரஷ்யாவுக்கு ஆயுத உதவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. எப்படி யுக்ரைனுக்கு உலக நாடுகள் பண்ணிட்டு இருக்கோ அது போல ரஷ்ய சார்பு நாடுகள் ரஷ்யாவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ரஷ்யா அதுக்கிட்ட இருக்க வெப்பன்ஸை இப்போ ஈரானுக்கு கொடுக்க நேர்ந்துச்சுன்னு வைங்க அதிகப்படியா, அதுக்கப்புறம் அவங்க பேட்டில் ஃபீல்டில் தவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல. இந்த ரெண்டு ரீசன்ஸுங்க. Okay right. ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. எப்போ அமெரிக்கா இந்த வாருக்குள்ளே டைரெக்டாக கால் பதிக்குதோ அப்போ ரஷ்யா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காது. டைரெக்டாக உள்ள இறங்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இந்த ஈரானோட சைபர் செக்யூரிட்டி கமாண்ட் என்ன தெரியுமா முதல்ல சொன்னாங்க, முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோமே, நாங்கள் ரெடி டு ஹேண்டிலுங்க, என்ன சைபர் அட்டாக் பொல்லாத சைபர் அட்டாக் பண்ண போகிறாங்க இஸ்ரேலு, நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம், பண்ணிட்டோம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி இப்போ நடந்திருக்குங்க. Iran இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. என்ன சொல்கிறாங்க, இந்த இஸ்ரேலி ஹேக்கர்ஸ்லாம் எங்களோட பேங்கிங் நெட்ஒர்க்கை ஹேக் பண்ணிட்டாங்க, இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த டிஜிட்டல் சார்ந்த ஃபங்க்ஷனிங்கை அவங்க கையகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஈரானே சொல்லியிருக்கு. இதுலேயும் குறிப்பிட்டு ரெண்டு பேங்க்ஸ் சொல்கிறாங்க. அந்த ரெண்டு பேங்க்ஸ் இப்போ டெம்பரவர்லி டிஸ்டர்ப் பண்ணுற விஷயத்தையும் Iran கிளைம் பண்ணியிருக்கு. ஸோ சைபர் அட்டாக் Iran மேலே ஹெவியாக நடத்தப்பட்டிருக்கு. இதில் மிக முக்கியமான ஒரு பேங்க், இதை செப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ்இபிஏஹெச். இதுதான் ஈரானோட ஸ்டேட் ஓன்டு பேங்க்குங்க. இந்த பேங்க்கோட டேட்டா இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்காங்க. அதாவது பிளாக்மெயில் பண்ணி த்ரெட் பண்ணலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க ஹேக்கிங்கில். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு பார்த்தீங்களா, Iran மேலே அவ்வளோ காண்டில் இருந்திருக்கான்னு லிட்டரலாக இங்கே தெரியுது. இது யார் செஞ்சிருப்பா? Iran சொல்கிறது இஸ்ரேல் மேலே டவுட்டாக இருக்குன்றாங்களே, ஆனால் இஸ்ரேல் டைரெக்டாக அதை பண்ணல. நடுவில் ப்ரிடேட்டரி ஸ்பேரோ அப்படின்ற ஒரு ஹேக்கர்ஸ் டீம், இவங்க யாருன்னா முழுக்க முழுக்க ஆன்டி Iran நிலையை எடுத்தவங்க. ஈரானுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு சார்பாகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தான் இவங்க. இந்த ஹேக்கிங் வேலையெல்லாம் அப்பேற்பட்டவங்க தான் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்களாம். இந்த ப்ரிடேட்டரி ஸ்பேரோ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேங்க்ல இருக்கிற இப்போ நாங்கள் டார்கெட் பண்ணது, அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க வேறு, நாங்கள் தான் இந்த பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு சைபர் அட்டாக்கை. இந்த பேங்க்லாம் தான் ஈரானோட மிலிட்ரி இருக்கு பாருங்க, அதுக்கு ஃபுல்லாக ஃபண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால நாங்கள் இது போல் அட்டாக் பண்ணுறோம் சைபர் அட்டாக் அப்படின்றாங்க. Iran இது போல் ஃபண்டிங் பண்ணால் அவங்களுக்கு என்ன? ஸோ தெரியுது அவங்களுக்கு இஸ்ரேல் என்ன விஷயத்த ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்களோ அதை பண்ணுறது தான் இந்த ப்ரிடேட்டரி ஸ்பேரோவோட வேலைன்றது இங்கே கிளியர் கட்டாக புரியுதா? இஸ்ரேலோட மவுத் பீஸ் மாதிரியே இருக்குல்ல அவங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப, ரைட்டு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா ரெடி ஆகிட்டு இருக்கு. எப்போ வேணாலும் இந்த Iran ல இருந்து சைபர் அட்டாக்ஸ் நடக்கலாம். மற்ற நாடுகளும் நடக்கிறது வேற. அமெரிக்காலாம் சைபர் அட்டாக் பெருசாக நடந்துச்சுன்னா உலக பொருளாதாரத்திலே பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா உலகளாவிய முதலாளி மாரி வளர்ந்து நிற்கிறாங்களே பணக்கார தேசமா. இது எதை வச்சு கன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னா, இந்த அலி பஹ்ரைன் இருக்கார்ல, ஜெனீவா ஐநாக்கான தூதர், இவர் இதுக்கு முன்னாடியே வார்ன் பண்ணிட்டாப்ல, நாங்கள் இஸ்ரேலை பிசிக்கலாக அடிச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த நாட்டுக்குள்ளே மிசைல்ஸ் இறக்கி. இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் சும்மா விட மாட்டோம், அவங்களுக்கு அடி காத்துக்கிட்டு இருக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார் அவர். அவர் சொல்லி சில நாட்கள்லயே இப்போ அமெரிக்கால இந்த சைபர் அட்டாக் சார்ந்த பயம் உச்சத்தில் இருக்கு. ஸோ அமெரிக்காவை டைரெக்டாக அடிக்க முடியாமல் சைபர் அட்டாக் சார்ந்த ஒரு வேலையை பார்க்க Iran ரெடியாக இருக்குன்றது கிளியர் கட்டாக புரியுது. டொனால்ட் ட்ரம்ப் இவர் ஒரு தனிப்பட்ட நபராக எத்தனை பேருக்கு பிடிக்கும் பிடிக்கலன்னு தெரியல. ஆனால் அந்த சீட் இருக்குல்ல, அமெரிக்க அதிபர்ன்ற சீட்டு, மரியாதைக்குரிய சீட்டு, அதில் இருக்கிற இவரை பல பேரை வெறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த காசா இஷ்யூ பெருசாக மாறினதுக்கு பிற்பாடு. அப்பேற்பட்ட இவருக்கு எதிராக அமெரிக்காவில் இருக்க லா மேக்கர்ஸ் பல பேரை குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு அதிபரை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இருக்குன்னா, இந்த ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா நிற்குதுன்றது உங்களுக்கு புரியுது, நீங்கள் அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, அதுவும் தெரியுது. ஆனால் ஏதோ போருக்குள்ளே போகிற மாதிரிலாம் பேச்சுவார்த்தை அடிபட்டு இருக்கு, இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா போர்க்காலத்தில் இறங்க போகுதுன்னு. இதெல்லாம் நீங்கள் யாரை கேட்டு முடிவு பண்ணுறீங்க? காங்கிரஸ் இருக்குல்ல, அதான் நம்மளுக்கு நாடாளுமன்ற மாதிரி அமெரிக்காவுக்கு காங்கிரஸ்னு சொல்லுவாங்க. அந்த காங்கிரஸ் அப்ரூவ் பண்ணணும் அமெரிக்கா வாரில் இறங்கணுமா இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் யாருங்க முடிவு பண்ணுறதுக்கு? அமெரிக்காவோட அரசியல் அமைப்பு இருக்குல்ல, கான்ஸ்டிடியூஷன், அதில் சொல்லப்படுற விஷயமும் இதுதான். வாரை டிக்ளேர் பண்ணுறது அதிபர் கையில் இருக்க அலோன் டெசிஷன் கிடையாது. யூஎஸ் காங்கிரஸ்ல ஒரு மனதாக முடிவு பண்ணப்பட்டால் மட்டும்தான் வாரை டிக்ளேர் பண்ண முடியும்னு அவங்க ஒரு கொட்டு வச்சிருக்காங்க ட்ரம்ப்புக்கு. ஆனால் இதெல்லாம் கேட்டு அசர்ற ஆளா இவர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் அடுத்து என்ன பண்ண போறாருன்னு அவருக்கே தெரியாது. அதான் இதில் ஹைலைட்டு. ஏற்கனவே இந்த அமெரிக்கா இருக்குல்ல, இங்கே ப்ரொட்டஸ்ட் வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எதுக்காக நினைக்கிறீங்க? லாஸ் ஏஞ்சலஸ் ப்ரொட்டஸ்ட் இருக்கு பாருங்க, அதை பற்றி பேசலை, புது ப்ரொட்டஸ்ட். இது போல வார்லலாம் அமெரிக்கா இறங்கக்கூடாது, நீங்கள் இறங்கிடுவீங்க உங்களோட ஈகோவால். நாங்கள் என்ன பண்ணுவோம் அமெரிக்க மக்கள்லாம், நாங்கள் கஷ்டப்பண்ணுவோம் அதனால. ஸோ இதெல்லாம் வேணாங்க, போர்லாம் வேணாம். அப்புறம் இந்த ஜெனசைடுக்கு ஃபண்டு பண்ணிட்டு இருக்கீங்களே, அதை முதல்ல நிறுத்துங்கன்ற மாதிரி முழக்கங்களை வச்சு அவ்வளோ பேர் அமெரிக்காலே போராட ஆரம்பிச்சிட்டாங்க. Israel iran மேலே அடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அதை விடுற மாதிரிலாம் தெரிலங்க, தொடர்ந்து அடியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. கடைசியாக ஒரு முப்பது மிசைல்ஸை வச்சு இஸ்ரேல் ஒரு வழியாக்கியிருக்காங்க Iran. அதுவும் சென்ட்ரல் இஸ்ரேலில் இருக்க ஹோலன் அண்ட் ரமத்கான் இந்த பகுதிகள்லையும், சதர்ன் இஸ்ரேல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பீர்ஷபா. ஸோ சென்ட்ரல் இஸ்ரேலையும் அடிச்சிருக்காங்க, தெற்குலையும் அடிச்சிருக்காங்க. டார்கெட் என்ன தெரியுமா? மொசாடோட ஹெட் குவார்ட்டர்ஸ் முதல்ல அடிச்சாங்க பாருங்க, கிட்டத்தட்ட அதே டார்கெட் சார்ந்து தான் அகைன் ஒரு அடி அடிச்சிருக்காங்க. இது பத்தாயிரம் இன்டெலிஜென்ஸ் சைட்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் தேடி தேடி அடிச்சிருக்காங்க. ஏன்னா ஈரானுக்கு நல்லா தெரியும், அவங்கள விட இஸ்ரேல் ஒரு படி மேலே இருக்குன்னா உலக தகவல்களை பேஸ் பண்ணி தான். ஏன்னா அவங்களோட மொசாடு வேலை பார்க்குற மாதிரி உலகத்தில் வேறு எந்த உலக அமைப்பு வேலை பார்க்குதுன்னு தெரியல. எந்த ஒரு டார்கெட்டை தூக்கணும்னு நினைக்கிறாங்களோ கரெக்டாக உளவு தகவல்கள் பெற்றுட்டு வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ ஈரானுக்கு நல்லா தெரியும் அவங்க பலமும் பலவீனமும். அதனால தான் இன்டெலிஜென்ஸ் சைட்ஸை இந்த அளவுக்கு டார்கெட் பண்ணியிருக்காங்க. அவங்க எங்களோட மிலிட்ரி டார்கெட்ஸை வச்சு அவங்க அடிக்கிற மாதிரிலாம் தெரிலப்பா. இந்த சுரக்கா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல பாருங்க, அது மேலே டைரெக்டாக ஏவுகணை போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு ஈவு இறக்கம் இல்லாததா Iran ஐடிஎஃப் இப்போ கிளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது Iran கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நம்ம முந்தைய வீடியோல சொன்ன மாதிரி தான், ஏங்க நாங்கள் எங்க ஹாஸ்பிட்டல் அடிக்க போகிறோம், பக்கத்தில் டார்கெட் இருந்துச்சு அடித்தோம், அதோட அதிர்வு ஷாக் வேவ் இருக்குல்ல, அதனால இந்த ஹாஸ்பிட்டல் லைட்டாக பாதிக்கப்பட்டுன்னு அவங்க சொல்கிறாங்க. எது உண்மையாக இருக்குன்னு மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இந்த முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த காட்சியை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. என்னன்னா, நெத்தன்யாகு இருக்கார்ல, அவரு டைரெக்டாக கிளம்பி சொரக்கா ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டாருங்க.
ஆக்சுவலாக இது போல வேலையை நிறைய தலைவர்கள் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அட்டாக் நடந்த இடத்துல திரும்ப ஒரு மிசைல் வந்து விழுந்துச்சுன்னா என்ன ஆகும், இவங்க போகிற நேரம் புரியுதானே சோவரன்னு. ஆனால் இந்த மனுஷன் கிளம்பி போயிருக்காரு. போயிட்டு அங்கே ஃபுல்லாக இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு அங்கே ஏற்பட்ட சேதங்களை. இதுக்கப்புறம் என்ன தெரியுமா பேசினாரு பாருங்க, உலக மக்களே, நாங்கள் ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை மட்டும் தான் டார்கெட் பண்ணுறோம், அதை ப்ரிசைஸாக அடிக்கிறோம், எங்கே எதை அடிக்கிறோமோ அதை மட்டும் அடிக்கிறோம், கொலாட்ரல் டேமேஜை ஏற்படுத்தவே மாட்டோம். ஆனால் ஈரானை பார்த்தீங்களா, இந்த ஹாஸ்பிட்டல் என்ன பாவம் பண்ணுச்சு, இது மேலே குண்டு போட்டு வச்சிருக்காங்க. அதுவும் இந்த ஹாஸ்பிட்டலோட சில்ட்ரன் வார்டு இருக்குல்ல, அது அந்தளவுக்கு சேதப்பட்டிருக்குங்க இவங்களோட அட்டாக்கால. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் புரிய நினைக்கிறேன், இதுதான் Iran அப்படின்னு இவர் அங்கே பேச ஆரம்பிச்சிட்டாரு.
הפגיעה הישירה הייתה בבניין הזה, קומה שאתמול שלחנו אותה למקום ממוגן.
אנחנו מבינים עד כמה זה אסטרטגי קיומי על המדינה שלנו, ולכל אחד מאיתנו יש את התפקיד הקטן. אתם תעשו את הדברים הגדולים, אנחנו ניתן לכם את הגיבוי, זה הכוח שלנו, אנחנו כולנו ביחד.
העמידה העמידה שבעורף זה דבר
אנחנו עם שתי זירות נוספות בהיקפי, ללא נזק, ללא נפגעים.
זה לא גדול מאוד.
באמת, בית חולים עשה פה עבודה מדהימה ופינה את הקומות העליונות ורידד את כמות המאושפזים. אנחנו בהערכות מצב עם הרשות המקומית, אנחנו חזקים בעורף כדי שתוכלו לעשות כל מה שצריך בחזית.
אני כאן בבית החולים סורוקה בבאר שבע יחד עם שר הבריאות, עם סגן השר אלמוג כהן, איש הדרום, ועם, לא פעם ראשונה, עם מנהל בית החולים סורוקה. אנחנו רואים כאן את כל ההבדל. אנחנו פוגעים במדויק במטרות צבאיות, במטרות גרעין, במטרות טילים, והם פוגעים בבית חולים. הם פוגעים בבית חולים שאנשים לא יכולים לקום ולברוח אפילו. הם פוגעים כאן, לא רחוק מכאן. יש כאן מחלקת ילדים ותינוקות. זה כל ההבדל בין דמוקרטיה שפועלת לפי החוק כדי להציל את עצמה מהרוצחים האלה, ומול הרוצחים האלה שמעוניינים להשמיד אותנו, להשמיד כל אחד ואיתנו, אחד ואחד מאיתנו עד האחרון שבינינו. אני חושב שזה אומר הכל.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், ப்ரொபகண்டா எப்படி கரெக்டாக செட் பண்ணணும் அப்படின்றத இஸ்ரேலை பார்த்து தான் கற்றுக்கணும். இதை நான் மைனஸாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் வெடிக்கிறதா இருந்தாலும் உலக நாடுகள் அந்த கான்ஃப்ளிக்டை எப்படி பார்க்குது, செய்திகள் மூலம் அவங்களோட ஜட்மெண்ட் வருவாங்க. அப்படி வர்ற ஜட்மெண்ட் நமக்கு ஃபேவராக இருக்கணுன்றதுல இஸ்ரேல் எப்பவும் ஒரு படி மேலே நிற்பாங்க. அவங்க எந்த ஒரு ஆப்ரேஷனும் ப்ரிசைஸாக பண்ணாலும் சரி, அது சார்ந்த ஃபுட்டேஜை வெளியிடுவாங்க, செய்தியை உடனுக்குடன் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதான் அந்தளவுக்கு அவங்க அந்த ப்ரொபகண்டா கரெக்டாக செட் பண்ணுறதுக்கு உதவியாக அமையும். கரெக்டாக இங்கே அந்த வேலையை பார்த்துருக்காங்க. Iran எப்போ இது போல ப்ரொபகண்டா முதல்ல உடைக்க போறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.